மனோஜ் 3 லட்சம் கொடுத்துருவாரு. எங்கள் அம்மாவுக்காக நான் கொடுக்குறேன், எங்கள் அம்மா மன்னிப்பு கேட்க தேவையில்லை அப்படின்னதும் விஜய் அப்படியே கௌரவமாக நிற்பாங்க. அண்ணாமலை சொல்லுவார், என்னதான் இருந்தாலும் 5 லட்சத்துக்கு நீ வாபஸ் வாங்காம விட்டது ஓன் தப்பு, பணம் இருக்குன்னு சொல்லி தான் நீ வாபஸ் வாங்கின அப்படின்னு திட்டுவார். கரெக்டாக அந்த நேரத்தில் பார்வதி அவங்க ஃபோன் பண்ணிடுவாங்க. இருந்த இடத்துலேயே பணம் இருக்குது விஜயா, 2 லட்சம் காணாமல் போகலன்னு சொன்னதும் உடனே அண்ணாமலை ரொம்ப கோவப்படுவார். பணமும் இருக்குது, நீ உடனே பார்வதி வீட்டுக்கு வந்ததுனால மீனாவை திருடின்னு சொன்ன பார்த்தியா, அதனால மீனா ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டா, நீ அவகிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. விஜயா வந்து நான் யாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்க தேவையில்லை, நீங்கள் எப்போவுமே அந்த பூக்காரி குடும்பத்துக்கும் பூக்காரிக்கும் தான் சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு விஜயா வந்து சண்டை போடுறாங்க. அண்ணாமலை சொல்கிறாரு, மீனா உன்னால் எவ்வளோ வேதனைப்பட்டுட்டு இருக்கான்னு எனக்கு தெரியும், மீனாவுக்கு கேட்க ஆள் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கியா, அவங்க அப்பா இல்லைன்னு நீ நினச்சிட்டு இருக்கிற, அவங்க அப்பாவாக நான் இருக்கிறேன், நான் கேட்காம விட மாட்டேன், அவளுக்கு நியாயம் கொடுத்தே நீ ஆகணும் அப்படின்னு சொன்னதும் பயங்கரமாக மீனாக்கு அழுகாச்சி வந்துடும். அண்ணாமலை காலில் வந்து மாமான்னு விழுவாருங்க. அந்த நேரத்தில் நம்மளுக்கே ஒரு மாதிரி ஆயிருங்க. ஏன்னா நம்ம அப்பாவாக இருந்தாலும் அந்த இடத்துல அப்படி தாங்க பேசுவாங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க.